ஹாய் வீவர்ஸ், இன்னைக்கான வீடியோவில் என்ன நடக்கலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். துளசி வெற்றி ரெண்டு பேருமே சிவராமனுக்கு என்னதான் ஆச்சு அப்படிங்கிறத விசாரிக்கிறதுக்காக சிவராமன் வேலை பார்த்த கம்பெனிக்கு போய் விசாரிக்கிறாங்க. அங்கே போனால் துளசி வெற்றியை பார்த்து எல்லாருமே பயந்து நடுங்குறாங்க. என்ன இவங்களுக்கு தான் போஸ்ட்மார்ட்டம் பண்ணி அந்த பாடியை கையில் கொடுத்தாச்சு, மறுபடியும் எதுக்காக இப்படிலாம் வந்து தொல்லை பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி பார்க்குறாங்க. அப்போது சிஇஓ வராரு, அவரை பார்த்து பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு வெற்றி துளசியும் உள்ளே போய் பேசுகிறாங்க. ஆனால் அவர்கிட்ட எதுக்காக சிவராமன் உங்களுக்கு லாஸ்ட்டாக கால் பண்ணாங்க அப்படிங்கிறத கேட்கும்போது அவர் முன்னுக்கு பின் முரணா பதில் சொல்லி மாட்டிக்கிறாரு. அப்போ வெற்றிக்கு செம்ம கோபம் வந்து, என் மாமனாரை நீ தான் கொலை பண்ண பாத்தியா அப்படிங்கிற மாதிரி சட்டையை பிடிச்செல்லாம் சண்டை போட போயிட்டாரு. அப்போ துளசி சொல்கிறாங்க, வேணா வெற்றி சண்டை போடாதீங்க, கண்டிப்பாக இதுக்கு பின்னாடி இவங்கெல்லாம் இருக்காங்கன்னு தெரிஞ்சால் நம்ம சும்மா விட வேணாம் அப்படிங்கிற மாதிரி அங்கேருந்து கிளம்பி போயிடுறாங்க. அப்போது வெற்றி வந்து சிவராமன் யாருக்கெல்லாம் லாஸ்ட்டாக கால் பண்ணாங்க அப்படிங்கிற கால் ஹிஸ்ட்ரியெல்லாம் அவங்க ஃப்ரெண்டு கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிறாங்க. இதுக்கிடையில நம்ம மகேஷ் வந்து எதுக்காக வெற்றி இப்படி சிவராமனை தேடி அலைஞ்சிக்கிட்டு இருக்கான், போகிற போக்க பார்த்தா வெற்றி எல்லா உண்மையும் கண்டுபிடிச்சிருவான் போலயே, இதை நம்ம விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக டென்ஷன் ஆகுறாங்க. வெற்றிக்கு கால் பண்ணி பேசுகிறாங்க. என்ன வெற்றி, மாமாவை பற்றின விஷயம் ஏதாவது தெரிஞ்சிச்சா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது, இல்லை மகேஷ், நாங்கள் இன்னும் தேடிக்கிட்டு தான் இருக்கோம், இன்னும் சரியான டீட்டெயிலாக எங்களுக்கு கிடைக்கல அப்படிங்கிற மாதிரி சொல்லி ஃபோனை வச்சிடுறாங்க. அப்போ அந்த இடத்துல ஒருத்தர் வந்து துளசி கிட்ட சொல்கிறாங்க, உங்கள் அப்பாவை 3 நாளைக்கு முன்னாடி ஒரு இடத்துல பார்த்தோமா அப்படிங்கிற மாதிரி சொன்னதை கேட்டதுமே துளசி ரொம்பவே ஹாப்பி ஆயிடுறாங்க. நான் தான் சொன்னல வெற்றி, அப்பாவுக்கு எதுவும் ஆயிருக்காது, அப்பா எங்கேயோ உயிரோட தான் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க. இன்னொரு தடவை எங்கள் அப்பாவை பார்த்தீங்கன்னா மறக்காம எனக்கு கால் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி துளசி அவங்க நம்பரை கொடுத்துட்டு வந்துடுறாங்க. இதுக்கிடையில நம்ம மகேஷ் வந்து கால் பண்ணிக்கிட்டே இருக்கும்போது வெற்றிக்கு செம கடுப்பாகுது. எதுக்காக மகேஷ் வந்து அடிக்கடி கால் பண்ணிட்டு இருக்காரு, ஒண்ணுமே புரியல அப்படின்னு சொல்லிட்டு அட்டன் பண்ணி பேசுறாங்க. அப்போ மகேஷ் வந்து வெற்றி கிட்ட கேட்குறாங்க, என்ன வெற்றி, அத்தை என்னென்னமோ சொல்லிக்கிட்டு இருக்காங்க, மாமா உயிரோட தான் இருக்காங்க அப்படி இப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க, எனக்கு ஒண்ணுமே புரியல அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அதை கேட்ட வெற்றி வந்து மகேஷ் கிட்ட சொல்றாங்க, ஆமா மகேஷ், மாமாவுக்கு ஏதோ ஒரு விஷயம் நடந்திருக்கா, ஆனா அவர் சாகலை, உயிரோட தான் இருக்காரு அப்படின்னு சொல்லிடுறாங்க. இது கேட்டதுமே மகேஷ்க்கு செம்ம கடுப்பாகுது. அப்போ வெற்றி சொல்றாங்க, என்ன மகேஷ், மாமா உயிரோட இருந்தா எல்லாத்துக்குமே சந்தோஷம் தானே அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இது கேட்ட மகேஷ் வந்து ஆமா உனக்கு தான்டா சந்தோஷம், இங்க எனக்கு தான் திண்டாட்டம் அப்படிங்கிற மாதிரி போனை வச்சிடுறாங்க. ஃபோனை வச்சுட்டு மகேஷ் வந்து அங்கே இங்கேயும் லாவிக்கிட்டே இருக்காங்க. இப்போ சிவராமன் மட்டும் உயிரோட வந்துட்டா முருகனோட அம்மாவை பற்றி எல்லா விஷயத்தையும் சொல்லிடுவாங்களே, அவங்க மட்டும் எல்லா உண்மையும் சொல்லிட்டா நான் இவ்வளோ நாளாக கட்டி காத்த இந்த சாம்ராஜ்யத்தை என்ன பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரி மகேஷ் வந்து பைத்தியம் பிடிச்ச மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்போ ரவுடிங்களுக்கெல்லாம் கால் பண்ணி மகேஷ் வெற்றியோட போட்டோவை அமைச்சு இவனை போட்டு தள்ளிடுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இதை கேட்ட அந்த ரவுடிங்களும் வெற்றி வர இடத்துல எல்லாருமே சூழ்ந்துடுறாங்க. அங்கே வெற்றி எல்லா ரவுடியும் அடிச்சு போட்டுட்டு அங்கேருந்து கிளம்பி போயிடுறாங்க. இந்த விஷயம் நம்ம மகேஷ்க்கு தெரிய வருது. வெற்றி பெரிய ஆளாக இருப்பான் போலயே, அவங்ககிட்ட யாராலையும் மோதவே முடியல அப்படின்னு சொல்லிட்டு மகேஷ் செம்ம கடுப்பில் இருக்காங்க. இதுக்கு மேலே நம்ம வெயிட் பண்ணால் வேலைக்கு ஆகாது, அவங்க சிவராமனை கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சிவராமனை கண்டுபிடிக்கணும். ஏன்டா சிவராமன் செத்து தொலைஞ்சிருக்க வேண்டியதானே, எதுக்காக உயிரோட வந்து ஏன் உயிரை வாங்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு மகேஷ் புலம்பிக்கிட்டே கிளம்பி போகிறாங்க.
அப்போ அஞ்சலி மகேஷ் போகிறதே பார்த்துக்கிட்டு இருக்காங்க. துளசி கிட்ட சொல்கிறாங்க, அக்கா என்னாச்சுக்கா, மகேஷ் எதுக்காக டென்ஷன் ஆகி வெளியில் போகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, அப்போ துளசி எல்லா விஷயத்தையுமே சொல்லிடுறாங்க. அஞ்சலி, அப்பாவோட சாவுக்கு காரணம் மகேஷ் கிடையாது. அப்பா கம்பெனியில் ஏதோ ஒரு விஷயத்தை கண்டுபிடிச்சிருக்காரு. அதை மட்டும் அவர் பயன்பாட்டுக்கு கொண்டு வந்தால் கண்டிப்பாக எல்லாரோட வியாபாரமும் டவுன் ஆகும். அதுக்காக அப்பா கண்டுபிடிச்சதை வெளியில் கொண்டு வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் அப்பாவை யாரோ கடத்தி வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு துளசி வந்து அஞ்சலி கிட்ட சொல்கிறாங்க. இதை கேட்டு அஞ்சலி வந்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. எப்படியோ அப்பா உயிரோட இருந்தாலே எனக்கு போதும் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இதை கேட்ட துளசி சொல்கிறாங்க, இந்த விஷயம் நமக்குள்ளேயே இருக்கட்டும், நீ மகேஷ் கிட்ட எதுவுமே சொல்லிக்காத அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அஞ்சலி சொல்கிறாங்க, அக்கா இப்போதான் மகேஷ் வந்து ரொம்ப டென்ஷனாக இறங்கி போறாரு, என்ன ஆச்சுன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம துளசி கிட்ட அஞ்சலி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இந்த சைடு துளசி சொல்கிறாங்க, நீ எதுக்கோ மகேஷை வாட்ச் பண்ணிக்கிட்டே இரு, அவன் எப்போ எந்த நேரம் என்ன செய்வானே நம்ம சொல்ல முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணிடுறாங்க. இந்த சைடு மகேஷ் வந்து ரவுடிங்க கிட்ட கால் பண்ணி சொல்கிறாங்க, இங்கே பாருங்கடா, வெற்றி துளசி இவங்க ரெண்டு பேருமே சிவராமனை கண்டுபிடிக்கிறதுக்குள்ளே நம்ம கண்டுபிடிச்சாகணும் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு இருக்கும்போது வெற்றிக்கு கால் பண்ணுறாங்க. கால் பண்ணி எல்லா டீட்டெயிலுமே கேட்டுக்கிறாங்க. என்ன வெற்றி, மாமாவை பற்றி ஏதாவது உண்மை தெரிஞ்சதா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது வெற்றி சொல்கிறாங்க, இல்லை மகேஷ், லாஸ்ட்டாக மாமா யார் கூடலாம் பேசினாங்களோ அவங்களோட கால் ஹிஸ்ட்ரியெல்லாம் நான் வாங்கி வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்ல, இதை கேட்ட மகேஷ் வந்து வெற்றி கிட்ட சொல்கிறாங்க, சூப்பர் வெற்றி, நீங்கள் இதே வேகத்தில் போனீங்கன்னா சீக்கிரமாக மாமாவை கண்டுபிடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா டீட்டெயிலுமே வாங்கிக்கிறாங்க மகேஷ். லாஸ்ட்டாக மாமா எந்த கடையில் ஃபோனை கொடுத்தாங்க அப்படிங்கிற டீட்டெயிலையும் மகேஷ் வந்து கலெக்ட் பண்ணிக்கிறாரு. வெற்றி போகிறதுக்கு முன்னாடி மகேஷ் அங்கே போயிட்டு சிவராமன் எங்கே இருக்காரோ அங்கே போயிட்டு கண்டுபிடிச்சிருவாரு மகேஷ். அந்த நேரத்தில் தான் துளசி வெற்றி ரெண்டு பேருமே சிவராமனை தேடிக்கிட்டு இருக்காங்க அப்படின்ட்டு அந்த கம்பெனிக்காரங்களுக்கெல்லாம் தெரிய வருது. அவங்களாம் எப்படியாவது நம்ம இதை மாற்றணும், சிவராமன் செத்ததாகவே இருக்கட்டும் அப்படிங்கிற மாதிரி சர்டிஃபிகேட்டெல்லாம் ரெடி பண்ணி ஒரு ஆளை வீட்டுக்கு அனுப்பி லக்ஷ்மி கிட்ட சொல்கிறாங்க, இங்கே பாருங்கம்மா, உங்கள் வீட்டுக்காரு நிஜமாவே இறந்துட்டாரு, அதுக்கான டீட்டெயில்ஸ் தான் இதெல்லாம் அப்படின்னு காட்டினதுமே லக்ஷ்மி ரொம்பவே உடஞ்சு போயிடுறாங்க. இல்லை, அவர் கண்டிப்பாக இந்த உலகத்தை விட்டு போயிருக்க மாட்டார், அவருக்கு நிறைய கடமைகள் இருக்குது, எப்படி என்னைய தனியாக தவிக்க விட்டுட்டு போவார், அதெல்லாம் இல்லை, நான் எதையுமே நம்ப மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப எமோஷ்னல் ஆகுறாங்க. அஞ்சலி சொல்கிறாங்க, மாமா நீங்கள் கொஞ்சம் அமைதியாக இருங்கம்மா, எல்லாமே நம்மளுக்கு நல்லதாக நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு லக்ஷ்மியை சமாதானப்படுத்துகிறாங்க. இந்த சைடு நம்ம மகேஷ் வந்து சிவராமன் இருக்கிற இடத்த கண்டுபிடிச்சி சிவராமனை தூக்குறதுக்காக போய்கிட்டு இருக்காரு. அந்த இடத்துல கண்டிப்பாக வெற்றி துளசி ரெண்டு பேருமே வருவாங்கன்னு நம்ம மகேஷ் வந்து முடிவு பண்ணிட்டாரு. வெற்றி துளசியை ஏமாத்தணும்னா நம்ம ஒரு வேலை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல சிவராமன் ட்ரெஸ் போடுற மாதிரியே ஒருத்தரை ட்ரெஸ் போட வச்சு தலையில துண்டை போட்டு நடக்க வைக்கிறாங்க. அந்த இடத்துல முருகனும் கூட வந்திருக்காங்க. அப்போ முருகன் வந்து சிவராமன் மாதிரியே ஒருத்தர் போறார பார்க்குறாரு. அதை பார்த்ததுமே அப்பா அப்பா போறாரு அப்படின்னு சொல்லிட்டு கத்துறாங்க. உடனே துளசி வெற்றி ரெண்டு பேருமே ஓடி வராங்க. என்னென்ன சொல்றீங்க, எங்க பார்த்தீங்க அப்பாவை அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, அப்போ முருகன் வந்து அந்த இடத்துல தான் அப்பா போய்கிட்டு இருந்தாரு அப்படின்னு சொல்லிட்டு கையை காட்டுறாங்க. துளசி வெற்றி ரெண்டு பேருமே அந்த குடோன்குள்ள தேடி தேடி பார்க்குறாங்க. ஆனால் யாருமே இல்லை. அங்கே துண்டு போட்டவர் போயிட்டு இருந்தார்ல, அவரை வெற்றி பிடிச்சி மாமா அப்படின்னு சொல்லிட்டு திருப்புறாரு. பார்த்தா அவர் வேற ஒருத்தர். அவங்கள பார்த்ததுமே நம்ம துளசி வந்து ரொம்பவே மனசு உடைஞ்சு போயிடுறாங்க. ச்சே, நான் இவர் அப்பாவா இருப்பாரு சொல்லிட்டு நான் ரொம்பவே எதிர்பார்த்தனே, கடைசியில் நான் ஏமாந்துட்டேனே அப்படின்னு சொல்லிட்டு அழுதுகிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல அவர் வந்து துளசி கிட்ட கேட்குறாங்க, என்னம்மா என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது துளசி சொல்கிறாங்க, இல்லை நீங்கள் பின்னாடி பார்க்குறதுக்கு அப்படியே எங்கள் அப்பாவை மாதிரி இருந்தீங்க, அதனால தான் நாங்கள் தெரியாதனமாக உங்களை நான் அப்பான்னு சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. இந்த சைடு நம்ம மகேஷ் வந்து சிவராமனை கடத்திட்டு ஒரு குடோனில் கூட்டிகிட்டு வந்து வச்சிருக்காரு. அப்போது சிவராமன் கூட பேசுகிறாரு, என்ன மாமா சௌக்கியமா அப்படிங்கிற மாதிரி பேசும்போது மகேஷோட மூஞ்ச பார்க்கணுமே, அப்படியே செம்ம டெரராக தான் வச்சுருந்தாரு. இந்த சீன் பார்க்குறதுக்கே ரொம்ப சூப்பராக இருந்துச்சுன்னு சொல்லலாம். சிவராமனோட முகத்தை துணியை போட்டு மூடி வச்சுருந்தாரு. ஆனால் மகேஷ் வந்து சிவராமன் கிட்ட பேசுகிறாரு, மாமா இனிமேட்டு என்னோட கஸ்டடியிலேருந்து நீங்கள் எங்கேயுமே தப்பிக்க முடியாது, நீங்கள் மட்டும் தப்பிச்சு வெளியில் போயிட்டீங்கன்னா முருகனோட அம்மாவை பற்றின விஷயம் எல்லாத்தையுமே சொல்லிடுவீங்க, அப்புறம் நான் என்ன ஆவேன், என்னோட சாம்ராஜ்யம் என்ன ஆகுறது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இது கேட்டுட்டு சிவராமனால் எதுவுமே பேச முடியல. மகேஷ் சொல்கிறாங்க, ஏன் மாமா நீங்கள் ட்ரெயின் ஆக்சிடெண்ட்டில் இறந்துட்டதா எல்லாருமே நம்பிட்டாங்க, அப்படியே செத்துருக்க வேண்டியதானே, நீங்களும் நிம்மதியாக இருந்திருப்பீங்க, நானும் நிம்மதியாக இருந்திருப்பேன், இப்போ எதுக்கு மாமா உயிரோடு வந்து ஏன் உயிரை வாங்குறீங்க அப்படிங்கிற மாதிரி மகேஷ் வந்து சிவராமனை பார்த்து பேசுகிறாங்க. கவலைப்படாதீங்க, உங்களை நான் எதுவுமே செய்ய மாட்டேன், ஆனால் என்னோட கஸ்டடியிலேருந்து தப்பிக்கணும்னு நினச்சிங்க அடுத்த நிமிஷம் என்ன ஆகும் தெரியுமா அப்படிங்கிற மாதிரி சிவராமனை மகேஷ் வந்து மிரட்டிட்டு இருக்காங்க. நல்ல வேளை சிவராமனை உயிரோட இருக்கிற மாதிரி காமிச்சாங்களே, ஏன்னா சிவராமன் செத்துருக்க மாட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எல்லாருக்குமே ஒரு நம்பிக்கை இருந்துச்சு. அது இப்போ கன்ஃபார்மும் ஆயிடுச்சு. நம்ம அஞ்சலி தான் மதியா இருந்து மகேஷ் கிட்ட எல்லா உண்மைகளையும் தெரிஞ்சுக்கணும். ஏன்னா இதெல்லாம் கண்டுபிடிக்கிறதுக்கு வெற்றி துளசி இவங்க ரெண்டு பேராலையும் கண்டிப்பாக முடியவே முடியாது. நம்ம அஞ்சலி மதி ஸ்டைலில் மகேஷை அலற விடணும், அப்போ தான் சூப்பராக இருக்கும். மகேஷ் கிட்ட மதியா நடித்து கண்டிப்பாக சிவராமன் எங்கே இருக்காரு அப்படிங்கிற உண்மையெல்லாம் கண்டுபிடிச்சி வெற்றி துளசி கிட்ட சொல்லணும். நம்ம வெற்றி துளசி ரெண்டு பேரும் சேர்ந்து சிவராமனையும் முருகனோட அம்மாவையும் காப்பாற்றணும். அப்போ தான் எபிசோட் வந்து வேறு லெவலில் போகும். நம்மளும் வெயிட் பண்ணி பார்ப்போம். ஓகே வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.